இந்த ஃபைலில் ஒரு கையெழுத்து பண்ணுறதுக்கு எவ்வளவு நாள் ஓடி திரிகிறேன். 3 மாசமாக திரிகிறேன். இந்த அலுவலகத்துக்கு நானும் படுற பாடும் இன்றைக்கு வா நாளைக்கு வா நாளைக்கு வான்னு போட்டு அல்ல கழிக்கிறான். இந்த அதிகாரி அல்போன்ஸ் என்ன போட்டு வருத்தி எடுக்கிறான். இப்படி ஒரு அலுவலகத்தில் இப்படி ஏண்டா? இன்றைக்கு எல்லா அலுவலகத்தையும் இதானே நடக்குது. மனுஷனை மனுஷனாக மதிக்கிறாங்க இல்லை, மக்களுக்குரிய சேவையை வழங்குறாங்க இல்லை. இவங்களை என்ன செய்கிறது? இந்த வெயிலுக்கு நடந்து நடந்து செருப்பும் தேஞ்சிட்டு மண்டையும் காஞ்சிட்டு கடவுளே இன்றைக்கு நடக்கவோ தெரியல. பாப்பம் என்ன செய்கிறது? இன்றைக்கு எப்படியும் முடிக்கணும் அலுவல்.
சு சூப்பர் சூப்பர். ம் ம் ஒரு தரம் வரையில தானே ஆஃபீஸுக்கு. நாம் நம்ம டைமை போக்குறேன்டா இப்படியான பாட்டுகளை பார்த்து கொண்டு கொஞ்சம்.
அவன் இன்றைக்கும் போனோட தானப்பா இருக்கிறான். அவன் இன்றைக்கும் வேலை செய்ய வரையில.
சூப்பர் சூப்பர் அல்லவா ஓ அவ்வளோ ஆட்டத்தை பாரு. ம் வீட்டில் இதுகளெல்லாம் பார்க்கவும் இயலாது. ம் இப்படியான ஃப்ரீ டைமுகள் இருந்தால் இங்கே தான் நல்ல ஃப்ரீ கிடச்சிருக்கு.
எந்த பாட்டு பார்க்குறானோ தெரியல. தாமண்ணாவோடையோ இல்லை ஐஸ்வர்யாவுடையோ என்ன சனியனடா இது. இவங்க இதுதான் நடக்குது இந்த அலுவலகத்தில். அவன் இன்றைக்கு செய்ய மாட்டான். இன்றைக்கு முழுக்க போனோட தான் இருக்கிறான். ஒருக்கா குரலை கொடுப்போம். ஐயா ஐயா நாட்டக் ஐயா கொஞ்சம் பாருங்க ஐயா, 3 மாசமா வாரன்.
என்னய்யா? ஐயா போ, கொஞ்சம் வழியா போயிரு, போங்கோ, நான் கூப்பிடக்க வாங்க போங்கோ.
அதென்ன ஐயா மக்கள் சேவையா ஐயா?
மக்கள் சேவை தான், போங்கோ போங்கோ,
ஓ உங்களோட மக்கள் சேவை தெரியும் ஐயா, தெரியும்.
போய் வழியில இருக்கும்.
இவன் இன்றைக்கும் சரி வர மாட்டான். இன்றைக்கு இந்த அலுவலகத்துக்கு நான் இன்றைக்கு மாத கணக்கில் திரிகிறேன். திரிஞ்சு திரிஞ்சு செரும்பு தேய்ச்சதான் மிச்சம். எந்த நாள் வந்தாலும் ஒரு ஃபோனை பார்க்குறான், நோண்டுறான், ஆடுறான், பாடுறான். அவன் ஆஃபீஸில் ஆஃபீஸராவா இருக்கிறான். அவன் ஏதோ ரெக்கார்டும் டான்ஸுக்கு இருந்து டான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கு, டான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. நானும் இந்த ஒரு ஃபோமை கையெழுத்து வேண்டுறதுக்கு நாய் வேயா திரிகிறேன்.
அவன் அதை அலட்டிக்க உள்ளவே இல்லை. இவங்கள் ஒரு அலுவலகத்திலே இப்படி என்றா இன்றைக்கு எல்லா அலுவலகத்திலையும் இதுதான் நிலைமை. நாங்கள் மனுஷரா மாடா மக்களா? மக்கள் சேவை அலுவலகம் மட்டும் போட்டை போட்டுருவாங்க. இங்கே நாங்கள் திரிகிறோம். இவன் இன்றைக்கும் வைக்க மாட்டான். இவன் இந்த போனை நோண்டி ஆடி கீடி பயிலா பண்ணி சரியாக லஞ்ச் டைம் வேற எழும்பி போயிடுவான். ஆனால் பயில கூட வேண்டி பார்க்குறான் இல்லை, வேண்டான் தூக்கி எறிகிறான், வேண்டான் தூக்கி எறிகிறான். இதை விட எங்கட வேலையை விட இவனுக்கு என்ன வேலை? அவன் ஆட்டத்தை பாருப்பா, துள்ளலை பாரு.
A few moments later.
ஐயா ஐயா பாருங்க ஐயா,
என்னடா இந்த மனுஷன் திரும்ப திரும்ப வந்து கொண்டு.
ஐயா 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 கொஞ்சம் பாருங்க ஐயா, பாருங்க.
வாங்கோயா, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க வாங்க.
சரி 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 சரி
என்னய்யா காலையில வந்து கரைச்சல் கொடுத்துருக்காயப்பா. ஓ அலுவலகத்தில் வந்து உட்காரு உட்காரு.
ஐயா ஐயா காலையில இருந்து இல்லையா, 3 மாசமா வரேன் ஐயா, 3 மாசமா.
இன்றைத்தானே உன்னை பார்க்குறேன். இரு இரு, 1000 பேர் வருவான் போவான், எல்லாரையும் பார்த்து கொண்டு இருக்க சொல்றியோ?
ஐயா கருணை கூர்ந்து உதவி செய்யுங்க ஐயா.
சத்தம் போடும். வாரம் வாரம் டெலிஃபோன் வருது, என்ன? ஹலோ,
சரி போ.
ஹலோ, என்ன?
இனி இந்த போனோட
என்னம்மா இந்த பிள்ளையெல்லாம் சோமா இருக்கிறாங்களா, நித்திர கொள்றாங்களா? ஆ சரி செல்லம், என்னண்டா நான் இங்கே எங்கட ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறேன்.
வீட்டு கதை, உலக கதை, செத்த வீட்டு கதை, அந்த கதை, இந்த கதை என்ன கதைச்சு இதுல ஒரு 2 மணித்தியாலம் தின்றுவான்.
சரி, அது பிரச்சனை இல்லை, நீ சொல்லு சொல்லு.
அதுக்கு பிறகு சொல்லுவான் பசிக்குதுன்னு எழும்பி போறேன்னு லஞ்ச் டைம் போயிடுவான்.
மற்றது இன்றைக்கு எனக்கு நல்ல லீவு. சரியோ, ஒரு ஆள் தான் இருக்கிறேன். நான் இந்த சின்ன கடை பக்கத்தில் இருக்குது, ஏதாவது சாமான் இன்றைக்கு மத்தியான சாமான்கள் எதுவும் வாங்கிட்டு வந்தா டக்குனு வாங்கிட்டு வந்து தாரேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க சொல். சரியோ?
இன்றைக்கு வைக்க மாட்டான் இந்த போனை, வைக்க மாட்டான் இன்றைக்கு வைக்க மாட்டான்.
1/4 கிலோ கத்தரிக்காய், அரை 1 கிலோ இறைச்சி. இன்றைக்கு கோழி வேணாம், நாங்கள் மாடு போடுவோம்.
ஏன் ஐயா?
சரியோ?
ஆடு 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 போடுங்க ஐயா, ஆடு ஆடு இருக்கு ஐயா, ஆடு ஆடு.
ஓ மாடு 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 போடுவோம். சரியோ?
அம்மா ம் ஐயா பச்சை மிளகா மலிவு ஐயா, ஒரு அரை கிலோ வேண்டுங்க ஐயா.
100 பச்சை மிளகா. சொல்லு சொல்லு. அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ இறைச்சி தூள். ஆ ஆ மற்றது அது சரி. இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆறு அவன் தம்பி ஏற்றுவானா இல்லை நான் போய் ஏற்றிட்டு வரியா?
ஐயா இதையும் இருக்கா ஒரு ஐயா, இதையும் ஒரு கண்ணால பாருங்க ஐயா.
ஏய் சும்மா அங்கே வாங்க ஐயா, அங்கே சும்மா அங்கே காய்ச்சி கொண்டிருக்கிற நேரங்களில் விசால் கூத்தாடிங்க.
ஐயா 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 பார்த்து உதவி செய்யுங்க, பார்த்து உதவி செய்யுங்க ஐயா.
இருக்கும் இருக்கும் இருங்க இருங்க. நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க. அது இஞ்சால அந்த மனுஷன் சும்மா வயசு போன நேரத்தில் அலட்டி கொண்டிருக்கு, இங்கே வந்து அந்த போம் இந்த போம். சரி சரி, ஓ ஒட்டு பிரச்சனை இல்லை, நீ சொல்லு நீ சொல்லு.
ஐயா ஐயா இதை கண்ணால பாருங்க ஐயா, கண்ணால சும்மா ஐயா இஞ்சால பாருங்க ஐயா, கண்ணால ஐயா, கண்ணால இருக்கா பாரு
மற்றது நாளைக்கு. ஓ சரி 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 சரி. ஐயா இது என்ன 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 ஐயா குழப்பங்கள் செய்யக்கூடாது சரியோ?
ஐயா. என்ன ஐயா, என்ன ஐயா இது என்ன? அம்மா ஐயா எவ்வளவு காலமா அலைகிறேன் ஐயா, 3 மாசமா திரிகிறேன் ஐயா.
உம்மை போல எல்லாரும் இங்க வர்றாங்க, இது அலுவலகம் சரியோ?
ஐயா நீங்க மக்கள் சேவை ஐயா, நாங்க மக்கள் ஐயா. ஐயா உதவி செய்யுங்க ஐயா.
மக்கள் மக்கள் மக்களுக்காக தான் நாங்கள் இங்கே இந்த ஷர்ட்டு ஷூட் எல்லாம் போட்டு இங்கே வந்து ஒன்று நிற்கிறோம், வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம உங்களுக்காக.
ஆனா கத்திரிக்காய் விலை கேட்குறீங்க ஐயா,
கத்திரிக்காய் விலை அதெல்லாம் உமக்கு தேவையில்லாத விஷயம், பர்சனல் விஷயங்கள்லாம் தலையிடக்கூடாது ஐயா.
வந்தா ஆபீஸ் வேலையை பாருங்களேன் ஐயா.
ஆபீஸ் வேலை அதுக்கு தான் உண்மை வச்சுக்கிறோம், இங்கே கூப்பிட்டு இருக்கிறோம் இன்றைக்கு.
இறைச்சி என்ன விலை ஐயா, இறைச்சி என்ன விலை கேட்டீங்க?
ஆ இறைச்சி இறைச்சி கதையில் நீங்கள் ஆய்க்கக்கூடாது சரியோ? இப்போ வந்த கொண்டாங்க, பயில கொண்டாங்க, சும்மா கரைச்சல் பிடிச்சு கொண்டு.
எங்க ஐசி? எங்க ஐசி போட்டோ காப்பி எங்க?
ஐயா இல்லாம இருக்கு ஐயா.
ஐயா ரெண்டு டாக்குமெண்ட்ஸை கொண்டு வந்து அது இருக்கு இது இருக்குன்னு இப்படி இதை ஒன்றும் தெரியலாது ஐயா.
ஐயா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸை சொல்லி விடுறீங்க ஐயா. ஒரே அடியா சொல்லி முடியுங்க ஐயா. இன்றைக்கு அது இல்லை நாளைக்கு இது இல்லைன்னு சொல்றீங்க ஐயா.
சகல ஓ ஐயா ஒன்று சொல்றேன் கேளுங்கோ.
ஒரே அடியா சொல்லி முடியுங்க ஐயா. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொருக்கா அலைக்கழிக்காங்க ஐயா எங்களை.
அலக்களிக்கையில் இங்க இது வந்து அரசாங்க திணைக்களங்கள். இங்க வந்து வேலைகள் எல்லாம் மேலிடங்களுக்கு போய் கன இடங்களுக்கு போய் தான் ஃபைல் வரும். சும்மா உங்களுக்கு எடுத்தோன்னா காசுதார நிறுவனம் இல்லை இது. சரியோ
ஓமை அரசாங்க அலுவலகம் தமிழ்நாட பாட்டையும் பார்த்து ஐஸ்வர்யாட பாட்டையும் பார்த்து உருளைக்கிழங்கு இந்த விலைன்னு கேட்டுக்கிறீங்க ஐயா. இது அலுவலகம் தானே, அலுவலகம் தானே.
ஐயா? அதுகள் வந்துங்கிற பர்சனல் விஷயம், நீங்கள் தலையிடக்கூடாது. வாரீங்களோ ஃபைலை தாரீங்களோ சைனை வாங்களோ போய்கிட்டே இருக்கணும். சரியோ?
சைன் பண்றீங்க இல்லையா?
தேவையில்லாத வேலைகள் பார்க்கக்கூடாது.
சைன் பண்றீங்க இல்லையா?
இங்க சைன் பண்றேன்னா இங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் புள்ளையா இருக்கு, எடுத்துட்டு போங்க ஐயா.
சைன் பண்றீங்க இல்லையா?
வெளியா போங்க,
ஐயா ஐயா உங்களோட கையெழுத்தும் வேணாம் ஐயா, இந்த அலுவலகமும் வேணாம் ஐயா, நீங்களும் வேணாம் ஐயா.
வெளியே போங்க, வெளியே போங்க. ஓ ஓ இப்ப என்ன செய்ய போறீங்க? ஐயோ இந்த கடவுளே!